Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya Kutty Channel மூலியமா வறுத்து அரைச்சு செய்யக்கூடிய இந்த சிக்கன் கிரேவி பார்த்தீங்களான்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி சாதத்துக்கு, பிரியாணிக்கு, பிரிஞ்சால் ரெசிபிக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. சப்பாத்திக்குமே வந்து சப்பாத்தி பூரி சைடிஷா வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ அளவுக்கு நான் சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி தான் வந்து மசாலா சேர்க்க போறோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சமா கருவேப்பிலை, பச்சை மிளகாவை இது போல கீறிட்டு எடுத்து வச்சிருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து அதையுமே வந்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பாத்தீங்களான்னா 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10 வெள்ளை பூண்டு வந்து தோலோடு தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வறுக்கிறதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இதை சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து ரிச் அண்ட் டேஸ்ட் கிடைக்கும். சேர்த்துட்டு இதுவுமே வந்து நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து வெடிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாத்தியாச்சு. இப்போ இது நல்லா ஆறி வரட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம வெங்காயம் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு அதே கடாயை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு இந்த அளவுக்கு வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க ஆயில் வந்து நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பட்டை, 3 கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம பொடிசா நறுக்கி வச்சிருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளார இப்ப நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து வச்சிருக்க பொடியோட சேர்த்து இஞ்சி பூண்டு இது எல்லாம் சேர்த்து நம்ம மைய அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்குள்ளார இது நல்லா வதங்கி வரட்டும். பாருங்க, நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை சேர்த்துக்கலாம். நான் ரொம்பவே வந்து சின்ன சின்ன பீஸ்களா தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சட்டுன்னு வெந்து வந்துடும். மசாலாவும் நல்லா இதுல ஒட்டி பிடிச்சிக்கோங்க. அதனால நான் சின்ன சின்ன பீஸுகளை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இப்ப நம்ம சேர்த்திருக்க வெங்காயத்தோட இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு மேல வந்து நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். அதை கட் பண்ணிட்டு மிக்சி ஜார்ல சேர்த்து அதையுமே அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப வதங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சிக்கனோட இந்த மசாலாவை சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. இந்த சிக்கனோட நல்லா கலந்து வரணும். இந்த பச்சை வடெல்லாம் போயிட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். கிட்டத்தட்ட ஒரு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, சிக்கன் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம மிளகு சீரகம் வந்து இது காரத்தன்மை வந்து கொண்டதுங்க. அதுக்கு தகுந்தாற் போல நீங்க மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்க கிரேவியாவும் செய்து எடுத்துக்கலாங்க, அப்படின்னா நீங்க தொக்காவும் செய்து எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். தேவைப்பட்ட இந்த ஸ்டேஜ்ல நீங்க தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஆட் பண்ணல. இப்போ ஒரு 2 நிமிஷம் வந்து வதங்கி வரட்டும். பிறகு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து இந்த சிக்கன் பீஸுகள் இந்த மசாலாவோட நல்லா கலந்து ஒட்டி வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிக்சி சார அலசிட்டு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். திக்கான கிரேவி வேணும்னா அதுக்கு தகுந்தாற் போல வந்து நீங்க சேர்த்துக்கலாங்க. நான் ஓரளவுக்கு மீடியமா தான் சேர்த்து எடுத்துக்க போறேன். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். அப்பதான் அந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து கிடைக்கும். இன்னும் நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட்டு தான் எடுத்திருக்கோம். நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி, நல்ல ஒரு கிரேவி நம்ம கிடைக்கணும்னா மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப மூடி போட்டு விட்டுடலாங்க.
பாருங்க, இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே நம்ம சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்க பிரியாணியோட சைட் டிஷ்ஷா வச்சும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஆர்டினரி ரைஸ் கூடவும் எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்பவே பக்கமான காம்பினேஷனா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இதை நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்க. Thank you for வாட்சிங். Bye.